அந்த மாதிரி சிங்கமா இருக்கூடாது சிங்கம் தான் வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்க கூடாது எதுக்காக சொல்லணும்னா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இரண்டாவது பற்றி நான் பேச மாட்டேன் அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரே தாய் மாமன் அப்படிங்கிறார் அவர் அவர் வந்து மாமா அங்கும் கூப்பிடுவாங்க நீ என்ன கூப்பிட்டு அங்கும் கூப்பிடுவேன் தாத்தா கூடுவோம் என்னவென்னா கவலைப்படல ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறார்கள் You You cannot call the, you cannot call call the the Prime Minister Minister by his name. Chief மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நீங்க அந்த மனிதனுக்கு மரியாதை கொடுத்தீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை வேண்டும் அந்த தரத்தை சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டீங்க அதே சமயத்துல நல்ல கருத்தை சொல்ல ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க நிறைய நீங்க தைரியமா என்கிட்ட வந்து பேசி பாருங்க என் மலையையும் மக்களையும் பத்தி கமல் போடுறதுனால நீங்க ஒண்ணும் சாதிக்க போறது இல்ல போறதில்லை இதையெல்லாம் கண்டு பயங்கரவன் நானேல எகையோதரை போய் போட்டுருக்கீங்க நாங்க இந்த தலையை எடுக்கிறவா நாங்க ஆச்சரல்ல எடுக்கிறதா எடுக்கிறீங்க நம்பட்டும் கல்யாண சட்டி வாங்கணும் வீடு அங்க வந்து எடுங்க ரோட்ல ரோடு எடுக்கிறீங்க தலை வேற தூண்டா போய் கிடக்கும் வீட்டி வாங்க

இவங்க தான் கடைபிடிக்கிறது பாஞ்சு சார் அது படிச்சிருந்த பாருன்னு பேசுறாரு அது துன்புறுத்துபவர்கள் அவர்கள் இனப்படுகை பிறரை துன்புறுத்தி இனரை கும்புருத்தே வாழை இல்லாம டேவர் வந்தா சவான் லைஃப் வலது சாரிகள் ஆனா அப்படி மட்டும் ஆட்சியா யாராவது உண்டு பேசுங்க இங்க துன்புறுத்தி இருந்தாங்களா அப்புறம் சொன்னார் இஸ்யாமியருக்கு எதிரியா இருப்பவர் மோடிங்கிறாங்க அப்ப காஷ்மீர் இருபத்தி அஞ்சு தொகுதி ஜெயிச்சாங்க ஐயா அங்க இருந்த காஷ்மீர் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு அங்க இன்னைக்கு வந்து லட்சா மத்த நன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் குடித்தார்கள் அப்ப அவர் நம்பிக்கை இல்லையா துன்பத்திருந்தாரா எங்க ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டுகிறார் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் பிறந்த நாள் ஆட்சியில் எங்கேயாச்சும் நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன் எங்கேயாவது ஒரு மசூதியை இடித்து நடைபெற்ற வாக்கியிருக்கிறார்களா